இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல கார்த்திகை சோமவாரம் திங்கட்கிழமையில் இந்த தவறுகளை மட்டும் மறந்தும் செய்து விடாதீர்கள் மக்களே. என்ன என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பதிவுக்குள்ள போயிடலாம். திங்கட்கிழமையில் செய்யப்படும் சிவ வழிபாடு மற்றும் விரதங்கள் மிக உயர்ந்த புண்ணிய பலன்களை தரும். சிவபெருமானின் அருளை பெறுவதற்குரிய நாள் என்பதால் இந்த நாளில் சில குறிப்பிட்ட தவறுகளை மட்டும் மறந்தும் செய்துவிடக் கூடாது. திங்கட்கிழமைகளில் என்னென்ன விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது. திங்கட்கிழமைகளில் சோமவார விரதம் இருப்பவர்களும் சிவனின் அருளை பெற வேண்டும் என்பவர்களும் திங்கட்கிழமை அன்று இனிப்பு மற்றும் உப்பு ஆகியவற்றை சாப்பிடக்கூடாது. திங்கள் கிழமையில் வெள்ளை நிற ஆடைகள், பால் போன்ற வெள்ளை நிற பொருட்களை யாருக்கும் தானம் கொடுக்க கூடாது. திங்கட்கிழமையில் வடக்கு, கிழக்கு அல்லது தென்கிழக்கு திசைகளில் பயணம் செய்யக்கூடாது. குறிப்பாக கிழக்கு திசையில் திங்கட்கிழமையில் பயணம் செய்வது தீய விளைவுகளை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகின்றது. திங்கட்கிழமை சந்திரனுக்குரிய தினமாகும். தாய் மற்றும் தாய் வழி உறவுகளுக்கு காரணமானவர் சந்திரன் தான். அதனால் திங்கட்கிழமையில் தாயுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டும். அதேபோல் குலதெய்வத்தை திங்கட்கிழமையில் உதாசீனம் செய்யவோ அவமதிக்கவோ கூடாது. திங்கட்கிழமையில் வரும் ராகு கால நேரமான காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது வரையிலான நேரத்தில் பயணம் செய்யவோ சுபகாரியங்களை துவங்கவோ கூடாது. திங்கட்கிழமையில் சனி பகவானுடன் தொடர்புடைய கத்திரிக்காய், பலாப்பழம், கீரை, உளுந்து, பிரியாணி இலை, கருப்பு எள், காரா தன்மை கொண்ட காய்கறிகள் ஆகியவற்றை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். சனி பகவானுடன் தொடர்புடைய கருப்பு, ஊதா, நீலம் அல்லது பிரவுன் ஆகிய நிறங்களில் ஆடை அணிவதை தவிர்க்க வேண்டும். இவற்றை முறையாக பின்பற்றினால் சிவபெருமானின் அருளையும் சந்திர பகவானின் அருளையும் பெற முடியும். சந்திரனால் ஏற்படும் கெடுபலன்கள் குறையும். அது மட்டுமின்றி மனோகாரனான சந்திர பகவானால் ஏற்படும் மனக்குழப்பம், மன அழுத்தம், தடுமாற்றம் உள்ளிட்ட கோளாறுகள் படிப்படியாக குறைந்து குடும்பத்தில் நிம்மதி, அமைதி ஆகியவை ஏற்பட துவங்கும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.